இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பத்தி பார்க்க போறோம். சப்போஸ் உங்ககிட்ட ஒரு Real Estate property இருக்கு. அதை வந்து நீங்க கேஷ் ஃப்ளோ இல்லை அப்படிங்கிற ஒரே ஒரு ரீசனுக்காக அந்த ப்ராப்பர்ட்டியை நீங்க சேல் பண்றீங்க. That maybe a land or residential house. பெரிய ஒரு கேஷ் ஃப்ளோ இல்லைங்கிறதுக்காக அந்த ப்ராப்பர்ட்டியை சேல் பண்ணிட்டு அந்த அமௌண்ட்டை நீங்க ஒரு எஃப்டியில் இல்லாட்டி ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் மந்த்லி இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம்ல இல்லாட்டி ஒரு எல்ஐசி பென்ஷன் ஸ்கீம்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணா எனக்கு ஒரு கேஷ் ஃப்ளோ எப்படி இருக்கும், லாங் டேர்ம்ல இது வந்து ஒரு பெட்டரான ஆப்ஷனா, நம்மளுக்கு இதனுடைய pros & cons என்ன அப்படிங்கிறத பத்தியெல்லாம் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வணக்கம், என்னோட பேர் ஜெய் வெங்கடேஷ். நான் ஒரு certified financial planner and qualified personal finance professional. கோயம்புத்தூர்ல என்னோட கம்பெனி பேர் கெயின் ஆர்பிட். நான் ஒரு AMFI registered mutual fund distributor. இந்த ப்ராடக்ட்ஸ்ல என்னென்ன பாசிட்டிவ் இருக்கு, நெகட்டிவ் இருக்கு, ஃபர்ஸ்ட் நம்ம பாசிட்டிவ்ஸ் எல்லாம் பார்த்துடலாம். எஃப்டில இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா நம்மளுக்கு six to seven percentage return கிடைக்கும். ஒருவேளை சீனியர் சிட்டிசனா இருந்தா இன்னொரு ஹாஃப் பர்சன்டேஜ் எக்ஸ்ட்ரா ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இது வந்து நம்மளுக்கு கேரண்டீடா அந்த ரிட்டர்ன் வந்துகிட்டே இருக்கும். ஒருவேளை இன்ட்ரெஸ்ட் ரேட் ரிவைஸ் ஆச்சுன்னா அதிகமாக இருக்கோ இல்லாட்டி குறையறக்கோ வாய்ப்பு இருக்கு. பட் கேபிட்டல் அப்ரிசியேஷன் ஆகாது, அப்படியே தான் இருக்கு. செகண்ட் அப்படின்னு பார்த்துட்டோம்னா நம்ம வந்து ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் மந்த்லி இன்வெஸ்ட் ஸ்கீம்ல பண்ணும்போது உங்களுக்கு நார்மலா கிடைக்கக்கூடிய செவன் பர்சன்டேஜ் ரிட்டர்னை விட இன்னொரு ஹாஃப் பர்சன்டேஜ் எக்ஸ்ட்ரா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. இதுல உங்களுக்கு மந்த்லி இன்கம் அப்படியே வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு கேபிட்டல் அப்ரிஷியேட் ஆகவே ஆகாது. இதுலயும் எல்ஐசியில பென்ஷன் ஸ்கீம்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு உங்க நாமினிக்கு அப்புறம் லைஃப் டைம் வந்து உங்களுக்கு இந்த பென்ஷன் அப்படியே வந்துகிட்டு இருக்கும். ஆனா கேரண்டீட் ரேட்ல உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இது எல்லாமே நம்மளுக்கு ரொம்ப சேஃப்டியான விஷயங்கள். நம்ம கேபிட்டல் ப்ரொடெக்டடா இருக்கு அப்படிங்கறதுக்காக நம்ம நிறைய பேர் இந்த மாதிரி ஆப்ஷன்ஸை சூஸ் பண்றதுக்கு விரும்புவோம். ஆனா இதுல சில நெகட்டிவ்ஸ் இருக்கு, அதை பத்தியும் நம்ம கண்டிப்பா யோசிச்சு ஆகணும். எஃப்டில நம்மளுக்கு ஏழு பர்சன்டேஜ் வரைக்கும் கிடைச்சாலுமே கூட இன்ஃபிளேஷன் அப்படிங்கிறது ஒரு ஆறு பர்சன்டேஜ் ஆவரேஜா இருந்துகிட்டு இருக்கும்போது வருங்காலத்துல மெடிக்கல் இன்ஃபிளேஷன் மற்ற செலவினங்களால நம்மளுக்கு ஏறும்போது நம்மளுக்கு இது ரியல் ரிட்டர்ன் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்துட்டோம்னா ஒரு ஒரு பர்சன்டேஜுக்கும் குறைவா தான் இருக்கும். இதுல பெரிய பிரச்சனை என்னன்னா கேபிட்டல் அப்ரிசியேஷன் இல்லை அப்படிங்கிற ஒரே விஷயம் தான். இந்த கேபிட்டல் அப்ரிசியேஷன் இல்லாட்டி இன்னைக்கு நீங்க இன்வெஸ்ட் பண்ற அந்த ஒன் க்ரோர் ருபீஸ் அப்படிங்கிறது வந்து பத்து வருஷம், இருபது வருஷம், முப்பது வருஷம் ஆனாலும் அந்த கேபிட்டல் அப்படியே தான் இருக்கும். அது கொஞ்சம் கூட வளரவே வளராது. ஆனா நீங்க வச்சிருந்த ஒரு Real Estate ப்ராப்பர்ட்டிங்கிறது இன்னைக்கு நீங்க வச்சிருக்கிற வேல்யூல அது கேஷ் ஃப்ளோ ஜென்ரேட் பண்ணலனாலும் ஃபியூச்சர்ல அது நல்ல க்ரோத் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். எஸ், இங்க வந்து கேஷ் ஃப்ளோ வந்தாலுமே லாங் டேர்ம்ல உங்களுக்கு கேபிட்டல் growth இல்லை அப்படிங்கறத மிகப்பெரிய ஃபேட்டலான ஒரு மிஸ்டேக். சரி, இதுக்கு சரியான ஒரு ஆல்டர்னேட்டிவ் என்னவா இருக்கும்? நம்மளுக்கு வந்து கேஷ் ஃப்ளோவும் வேணும், கேபிட்டலும் வளரணும். இந்த ரெண்டு நீடையும் ஃபுல்ஃபில் பண்ற மாதிரி ஒரு சரியான ஆல்டர்னேட் என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல S W P அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் நம்ம யூஸ் பண்ணலாம். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல ஒரு ஹைபிரிட் ஸ்கீம்லயோ இல்லாட்டி நீங்களா பிரிச்சு ஒரு டெட் ஸ்கீம்லயும் ஒரு ஈக்விட்டி டைவர்சிஃபைட் ஈக்விட்டி ஸ்கீம்லயும் ஒரு போர்ஷன் ஆஃப் the ஃபண்ட்ஸை இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதுல இருந்து உங்களுக்கு ஆவரேஜா ஒரு தேர்ட்டீன் பர்சன்டேஜ் வரைக்கும் ரிட்டர்ன் கிடைக்கிற வாய்ப்பு இருக்கும்போது அதுல இருந்து நீங்க மந்த் ஆன் மந்த் இப்ப எப்படி எஃப்டில போட்டிருந்தா ஒரு ஒன் க்ரோர் ருபீஸ் போட்டிருந்தா ஒரு ஐம்பது அறுபதாயிரம் ரூபாய் நீங்க வந்து ஃபிக்ஸடா விட்ரா பண்ண முடியுமா மந்த்லி இன்ட்ரெஸ்டா, அதே மாதிரி இதுல வந்து ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் நம்ம வந்து விட்ரா பண்ணிக்கிட்டே இருக்க முடியும். அது மட்டும் இல்லாம வருஷ வருஷம் இன்ஃபிளேஷன் ஏறுறதுக்காக நம்மளுடைய விட்ராவலையும் ஒரு த்ரீ டு ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணி விட்ரா பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இது எல்லாமே வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல எஸ்டபிள்யூபி அப்படிங்கிற ஒரு விஷயத்துல நம்மளுக்கு ரொம்ப சாத்தியமான ஒரு விஷயமா இருக்கும். இதுல போனஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, லாங் டேர்ம்ல ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துல நம்மளோட கேபிட்டல் ஒன் க்ரோருங்கிறது கொஞ்சம் அதிகமா வளர்றதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு. நம்ம இன்னும் இதை இல்லுஸ்ட்ரேட்டடா பார்க்கலாம். இந்த ஒன் க்ரோர் ருபீஸ்ல இருந்து நம்ம எப்படி வருஷம் வருஷம் ஒரு அமௌண்ட்டை விட்ரா பண்ணிக்கிட்டே இருக்க போறோம், மாசம் மாசம் அதை எப்படி இன்க்ரிமெண்ட்லாம் விட்ரா பண்ண போறோம், எப்படி கேபிட்டலும் வளர போகுதுங்கிற இல்லுஸ்ட்ரேஷனா உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இதுல இந்த இனிஷியல் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஒன் க்ரோர் ருபீஸ், அதுல இருந்து அவர் monthly fifty thousand rupees first year ஃபுல்லா விட்ரா பண்ணுவார். அடுத்த வருஷம் ஃபைவ் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணி ஃபிஃப்டி டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடா விட்ரா பண்ணுவார். அதுக்கு அடுத்த வருஷம் இன்னொரு ஃபைவ் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணி விட்ரா பண்ணிட்டே இருப்பார். இப்படியே அவர் வந்து அவரோட லைஃப் டைமுக்குமே இன்க்ரீஸ் பண்ணி விட்ரா பண்ணிட்டே இருக்க முடியும். அவருக்கு வந்து அவரோட கேபிட்டலும் ஒரு சைடு மினிமம் அப்படியே வளர்ந்துகிட்டு இருக்கும். ஒரு பத்து வருஷம் கழிச்சு பார்த்தா அவருடைய விட்ராவல் வந்து எழுபத்தி ஏழாயிரம் ரூபாய் கிட்ட இருக்கும். அவருடைய கேபிட்டல் அப்ரிஷியேட் ஆயிருக்கிற அமௌண்ட் வந்து ஒரு கோடியே எழுபத்தி நாலு லட்சம் ரூபாயா வளர்ந்துருக்கும். இருபது வருஷ கடைசியில அவர் விட்ரா பண்ணிட்டு இருக்கக்கூடிய மந்த்லி அமௌண்ட் என்னன்னு பார்த்துட்டோம்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் விட்ரா பண்ணுவாரு. அவரோட கேபிட்டல் வந்து மூணு கோடி இருபத்தோரு லட்சமா வளர்ந்துருக்கும். இது மாதிரி அவருடைய லைஃப் டைமுக்குமே அது வளர்ந்துகிட்டும் இருக்கும், கேபிட்டலும் இன்க்ரீசபிள் ஆகிட்டே இருக்கும். ஸோ நம்ம பார்த்துருக்கோம், அதாவது மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னா ஒரு F D and post office M I S scheme இல்லை ஒரு எல்ஐசி பென்ஷன் ஸ்கீமை விட நம்மளுக்கு லாங் டேர்ம்ல கேபிட்டல் அப்ரிசியேஷன் தாண்டி நம்மளுக்கு கேஷ் ஃப்ளோவும் சேர்ந்து வரக்கூடிய ஒரே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அவென்யூ அப்படின்னு பார்த்தா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இருக்கக்கூடிய எஸ்டபிள்யூபி அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் நம்மளுக்கு பெட்டரா இருக்கும். இது மாதிரி உங்களுக்கு டீட்டெயில்டா ஃபினான்ஷியல் வீடியோஸ் ஏதாவது வேணும், இல்லை இந்த வீடியோ உங்களுக்கு நல்லா பிடிச்சிருந்ததுன்னா இதை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட்ல கேட்கலாம், அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் நம்ம கொடுப்போம். எங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃபர்தர் வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் வரும். எங்களோட channel name gain with Jai, அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.